வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நல்ல மணமாக ருசியான ஒரு ஸ்பெஷலான ஒரு தொக்கு, முருங்கைக்கீரை தொக்கு. ரொம்ப சுவையாக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு புளியோதரை டேஸ்ட்டு போலயே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்கள் இந்த முருங்கைக்கீரையை தொக்கு தான் ரெடி பண்ணுவீங்க. வாங்க, இதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இந்த கீரையை வந்து நல்லா கழுகிட்டு அந்த குட்டி குட்டி காம்புலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் பார்த்து நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மெஷர்மெண்ட்டெல்லாம் நான் எடுத்துக்கிடலை. உங்களுக்கு எவ்வளவு இருக்கோ கிடைக்குதோ அதில் நீங்கள் இதில் செஞ்சுக்கலாம். இப்போ நான் இதை வறுத்து நம்ம இது பொடி பண்ணுறதுக்கு நான் இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரை கூட இது எல்லாமே நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். புளி, வத்தல், மல்லி, மிளகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாமே நம்ம வறுத்து தான் அரைக்க போகிறோம். அடுத்து கொஞ்சம் புளி வந்து புளி வந்து ஒரு சின்ன அளவில் எடுத்துக்கோங்க. கம்மி அளவு சிறிய சைஸில் நெல்லிக்காய் சைஸை எடுத்துக்கோங்க. இதை நம்ம சேர்த்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் தொக்குக்கு தேவையான காய்னா வெங்காயமும் தக்காளியும் பச்சை மிளகாவும் தான். ரொம்ப சிம்பிள், ஈஸியாக செய்யலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இந்த வெள்ளரிக்காய் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன். இந்த சமையலை முடிக்கிறதுக்கு இது சாப்பிட்றதுக்கு எனக்கு இது நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து தொக்குக்கு வந்து கீரையை வதக்கலாமா? நான் இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த தொக்கு, புளிக்குழம்பு, புளியோதரை இந்த மாதிரி இதெல்லாம் இந்த சில குழம்புகள்லாம் நீங்கள் நல்லெண்ணெயில் தான் செய்யும்போது அதனுடைய சுவை அதிகமாக இருக்கும். இந்த எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருட்கள்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடாமல் வறுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி தான். இது கூடயே நம்ம வந்து முருங்கைக்கீரையும் சேர்த்து வதக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் கடுகும் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கடுகை வந்து நம்ம கடைசியாக போடணும். இந்த இப்போ கடைசியாக போடணும், ஏன்னா முதல்ல போட்டுட்டோன்னா கடுகு வந்து கருகிடும் இல்லையா, அதனால் இப்போ நம்ம வந்து கீரையை போட்டுக்கலாம். கீரையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கீரை வதங்குறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெய் அந்த இதெல்லாம் பொரிக்கிறதுக்கே சரியாக இருக்கும். இப்போ முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் வந்து திக்காக இருக்கும், அதனால் கொஞ்சம் கனமாக தெரிகிறதுனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோன்னா வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம எப்போவுமே வந்து பொரியல் பண்ணுவோம், சாம்பார் வைப்போம், முருங்கைக்கீரை போட்டு கூட்டு கூட செய்யலாம், எல்லாம் நல்லாயிருக்கும். அதில் இது போல் தொக்கு ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி வந்து ரசத்துக்காக இந்த தொக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து சூடான சாதத்துலேயும் சாப்பிட்டுக்கலாம். அடுத்து நம்ம ரசம் சாதம் சாப்பிட்லாம். அதனால் நான் இந்த புளியோதரை பேஸ்ட்டு போல் இருக்கும் இந்த தொக்கு. அதனால் நாங்கள் அடிக்கடி இந்த தொக்கை வந்து நான் ரெடி பண்ணிக்கிடுவேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சிடுறேன். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கலாம். அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. எதுவுமே நம்ம தண்ணீரும் சேர்க்க வேண்டாம், அப்படியே தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் இப்போ நம்ம தொக்கு வந்து ரெடி பண்ணலாமா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இன்றைக்கி இந்த முருங்கைக்கீரை தொக்கு வந்து நான் குக்கரில் ரெடி பண்ண போகிறேன். அதனால் நான் இப்போ அது குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா சூடாக இருக்குது. இதில் வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கணும் இல்லையா, அதனால் இப்போ எண்ணெய் வந்து நல்லாவே சூடாக இருக்குது. இப்போ நம்ம கடுகு கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. கூடயே நம்ம ந பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இது போல் கையால் பெசரி விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு உதிரி உதிரியாக அந்த வெங்காயம் வந்து வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வெங்காயம் நல்லா சிவந்து வதங்கும் பொழுது வதங்கி வரும் பொழுது தான் நமக்கு தொக்கு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியவும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம தக்காளியும் வெங்காயத்து கூட சேர்ந்து நல்லா வதங்கணும். நல்லா மசிய வேகட்டும். நம்ம கீரை ஏற்கனவே வதக்கி அரைச்சிருக்கோம். அந்த அதனால் நமக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த பொதுவாக முருங்கைக்கீரைனாலே நமக்கு கண் பார்வைக்கு, முடி வளர்ச்சிக்கெல்லாம் நம்ம அதிகமாக நம்ம விரும்புவோம். முருங்கைக்கீரை இட்லி பொடியும் நான் இந்த போட்டிருக்கிறேன். கொள்ளு இட்லி பொடி, முருங்கைக்கீரை இட்லி இட்லி பொடியெலாம் போட்டிருக்கிறேன். அதையும் விருப்பம் இருந்ததுன்னா பாருங்கள். தலைமுடிக்கு ஆயில், ஹேர் ஆயிலும் நான் வீடியோ போட்டிருக்கேன். விருப்பம்னா பாருங்கள். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரையை நான் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி எதுவும் நான் சேர்க்கலை. இதை நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் முருங்கைக்கீரை கொஞ்சம் வாயு பிடிக்கும், அதனால் கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துருக்கேன். இந்த பொடி வந்து நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம போடுவோம் இல்லையா, வெந்தயமும் சீரகமும் வறுத்த பொடி, அதை நான் எப்போவுமே வீட்டில் ஸ்டாக் வச்சுருப்பேன். அதிலிருந்து கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அது கொஞ்சம் நமக்கு வந்து நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். அந்த வெந்தயமும் சீரகமும் வறுத்து பொடி பண்ணி போடுறது. இப்போ வந்து அந்த மிக்சி ஜாரில் உள்ள தண்ணி மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. ஏன்னா நம்ம தொக்கு ரெ ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் செமி சாலிடாக இருக்கணும் இல்லையா, அதனால் தண்ணீர் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சா போதும். இப்போ ஒரு விசில் வந்துட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு நான் இப்போ நான் இதை திறந்து காட்டுறேன். நம்மளுடைய மணமாக இருக்குது. குக்கரை திறந்த உடனேயே தொக்கு வந்து நல்ல மணமாக இருக்குது. பாருங்கள், புளியோதரை பேஸ்ட்டு போலயே இருக்குது. அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் நல்லது தான், ஆரோக்கியமானது இந்த முருங்கைக்கீரை. முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம்.